எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் 27ஆம் தேதி சனிக்கிழமை நாங்கள் பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். சிட்டிக்குள்ளே தான் இருக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு ஈவெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இமெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எங்கே ஈவெண்ட்டுங்கிறத கிளியராக சொல்கிறோம்.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து மார்க்கெட் அப்பில் இருக்குது. 80 பாயிண்ட் அப்பில் இருந்தது நான் பார்த்தம்போது. Bank Nifty 180 point up. But hot news வந்து கோல்டு 6700 ப்ரீச் ஆகிடுச்சு. 6710. So comfortably above 7000. Correction வந்தால் கோல்டு எவ்வளோ தூரம் கீழே இறங்கும்? மேக்ஸிமம் 200-300 ரூபாய் இறங்கும். பெரிய கரெக்ஷன் வேணும்னா கோல்டில் டாக்ஸஸ் தான் போகணும். டாக்ஸஸுங்கிறது 15%. ஸோ இதுதான் இன்றைக்கி கோல்டோட நியூஸு. இன்ட்ரெஸ்டிங்காக நானும் என் தம்பியும் ஒரு வீடியோ ரெடி பண்ணோம். அவன் ஆக்சுவலி அது பீரிச்சில் ஃபுல்லாக இங்கிலீஷில் போட்டிருக்கான். நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணால் இங்கிலீஷில் போய் பாருங்கள். 1979இல் சென்செக்ஸ் ஆரம்பித்த வருஷத்தில் சென்செக்ஸ் 100ல் ஆரம்பிச்சது. அன்றைக்கி கோல்டு 10 கிராமுக்கு வந்து 100 ரூபா கிட்ட இருந்திருக்கும். ரெண்டும் சேம் லெவலில் ஸ்டார்ட் ஆச்சு. அன்னிலேருந்து இன்றைக்கி ராக்கெட்டில் ஏறி ரெண்டும் 75,000 கிராஸ் ஆகிடுச்சு. இந்த 75,000 கிராஸ் ஆகிடுச்ச கோல்டுக்கு 17-18% ரிட்டர்ன் வந்திருக்கு. சென்செக்ஸுக்கு 30% ரிட்டர்ன் வந்திருக்கு. பட் சென்செக்ஸுக்கு ஒரு பெரிய ரிட்டர்ன் வந்தது 1991. 91ல் நம்மளோட எக்கனாமிக் சிஸ்டமே மாற்றினாங்க. அந்த லோ ஹேங்கிங் ஃப்ரூட் திரும்பி வருமானா வராது. But over the long term கோல்டை ஈக்விட்டி டெஃபினட்டாக பீட் பண்ணும். ஆனாலும் நான் ஏன் கோல்டுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் தரேன்? ஒரு ஊரை விட்டு ஊர் தான் ஆகணும்னா தென் உங்களுக்கு கோல்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்தியா ஸ்டாக்கை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அமெரிக்காவில் விற்க முடியாது. இங்கே விற்று ரூபாவை டாலராக மாற்றி எடுத்துகிட்டு போகணும். கோல்டை இங்கேருந்து எங்கே வேணால் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். Gold universal currency. இந்தியாவுக்குள்ளேயே அவசரத்துக்கு கோல்டு உதவுற மாதிரி எதுவுமே உதவாது. அர்ஜென்ட்டாக உங்களுக்கு லோன் வேணும்னா இன்கம் டேக்ஸ் பேப்பர் இல்லை ஒன்றும் இல்லைன்னா கோல்டை நீட்னா உடனே கடன் கொடுத்துருவாங்க. இது ரெண்டு தான் அட்வான்டேஜ். இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா 200 கிராம் கோல்டோட நிறுத்திக்கங்க. முன்னாடி என் டார்கெட் 400 கிராம் கோல்டு இருந்தது. 400 கிராம் கோல்டு இருக்கிறச்ச கோல்டு 3200 ரூபா. இன்றைக்கி 7000 ரூபா போனோன்னா 200 கிராமை குறைச்சிக்கிட்டேன். வேல்யூ சேம் தான். அது ஒரு எமர்ஜென்சி பணம். If you are very young and have 40 years runway, then equity மாதிரி ஒரு விஷயமும் கிடையாது. இது பஃபெட்டும் சொல்கிறாரு, நானும் சொல்கிறேன், எல்லாரும் சொல்கிறோம். அதனால் Equity and gold balance each other. ரெண்டுக்கும் ரெண்டு விதமான ரீசன்ஸ் இருக்குது. கோல்டுக்கு என்னங்கிறத சொல்லிட்டேன், ஈக்விட்டிக்கு என்னங்கிறத சொல்லிட்டேன். இன்றைக்கி முதல்ல இன்டர்நேஷ்னல் நியூஸை பார்ப்போம். இன்டர்நேஷ்னல் நியூஸில் இன்டெல் அவங்க புது ஏஐ சிப் காடி 3 அப்படின்னு ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அது வந்து என்விடியாவோட செமிகண்டக்டர் டாமினன்ஸை டார்கெட் பண்ண போகிறாங்க. காடி 3 வந்து ப்ரீவியஸ் ஜெனரேஷன் என்விடியா H100 ப்ராசஸரோட 50% ஃபாஸ்ட்டாக இருக்கும். பட் இப்போ இருக்கிற கரண்ட் ஜெனரேஷன் ஸ்பீடுக்கு கேட்சப் ஆகாது. ஒரு மார்க்கெட் ஷேரில் ஒரு போர்ஷனை சிப் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. என்விடியாவுக்கு 83% of the market chip share இருக்குது. மீதி கூகுள்கிட்ட இருக்குது 17%. கௌடி 3ங்கிறது சூப்பர் மைக்ரோ கம்ப்யூட்டர்ஸ் அண்ட் ஹெச்பிக்கு இந்த வருஷம் செகண்ட் குவார்ட்டர்லேருந்து இன்டெல் கொடுத்துருவாங்க. கூகுள் வந்து இன்ஹவுஸ் சிப் எஃபர்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க ஏஐ பேட்டிலுக்கு. என்விடியா தான் கிளியர் வின்னர் நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம கூகுளையும் இன்டெல்லையும் அட் வேரியஸ் பாயிண்ட்ஸ் கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஏன்னா Nvidia is already too expensive. Price is what we pay, value is what we get. எனக்கு இன்றைக்கி என்விடியாவை அந்த விலை கொடுத்து வாங்கினா ஃப்யூச்சரில் ரிட்டர்ன் வருமானு தெரியாது. இன்றைக்கி இன்டெல் வந்து த்ரோவே ப்ரைஸில் இருக்குது. அதே மாதிரி கூகுள் வந்து ஏஐ பேட்டில் தோத்துடுச்சுங்கிற ஒரு ஃபீலிங்கில் ரீசனபிள் வேல்யூவேஷனில் இருக்குது. இது ரெண்டும் கம்பேக் பண்ணிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஏன்னா மார்க்கெட்டை எல்லாருமே டாமினேட் பண்ண முடியாது. வாரன் பஃபெட்டோட கம்பெனி பெர்க்ஷயர் கிளாஸ் பி நம்மகிட்ட இருக்கிறதுனால ஆப்பிளையும் நம்ம வச்சுருக்கோம். ஸோ 3 பெட்டு எடுத்து வச்சுருக்கோம். That is ஏதாவது ஒன்றாவது செகண்ட் காம்படிட்டர் ஆகிடாதுன்னு. We have spread our risk. இதுதான் நீங்கள் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு வந்து ஏஆர்எம்மோட டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறதுல மைக்ரோசாஃப்ட், அமேசான், இப்போ கூகுள். ஸோ கூகுள் வந்து ப்ராட்கேம்ங்கிற கம்பெனியோட 2016லேருந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இன்டர்நேஷ்னலில் இன்றைக்கி நியூஸு. இதே சமயத்தில் ஜப்பானும் சிப் கம்பெனிஸில் ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இந்தியாவில் பல நியூஸ் இருக்குது. ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் நியூஸ் வந்து ஹிந்துஜாஸ் வந்து இண்டஸ்இண்ட் இன்டர்நேஷ்னல் மூலமாக இன்வெஸ்கோவில் 60% வாங்கிட்டாங்க. இன்வெஸ்கோ லிமிடெட் மீதி 40%-ஐ ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஜாயிண்ட் வெஞ்சர் இருக்குது. இன்வெஸ்கோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் 86,000 கோடி ஆல்மோஸ்ட் இருக்குது. இந்த ஜி பேட்டில் அவங்க ஃபேமஸாக ஃபைட் பண்ணாங்க. அதனால் வேல்யூவேஷன்ஸ் நம்மளுக்கு தெரியல. ஸோ இந்த இண்டஸ்இண்ட் இன்டர்நேஷ்னல் வந்து IndusInd bank, Sterling and Trust Bank, Bahamas, அது மாதிரி பல கம்பெனிகளை வச்சுருக்காங்க. இது வந்து ஜாயிண்ட் வெஞ்சர் டீல் வந்து ரெகுலேட்டரி அப்ரூவல் வாங்கணும். இது டெஃபினட்டாக அப்ரூவல் கிடச்சிரும். இதுதான் ஃபஸ்ட்டு செய்தி இன்னைக்கு.
அதே மாதிரி ஐடிசியோட ஃபுட் டைரக்டர் என்ன சொல்கிறாரு, போன 9 மாதத்தில் இந்தியாஸ் லார்ஜஸ்ட் ஃபுட் கம்பெனியாக ஐடிசி எமர்ஜ் ஆயிருக்கு. இந்த கண்டினியூஸாக அவங்க தக்க வச்சுப்போங்க. எங்களுக்கு 90 to 100 brands இருக்குது ஃபுட் ஸ்பேஸில், நாங்கள் கண்டினியூஸாக எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே இருப்போங்கிறாங்க. 5 வருஷத்தில் ஆசீர்வாத் பிராண்டை டபுள் பண்ணிடுவோம் டேர்ன் ஓவர்னு சொல்கிறாங்க. இன்னொன்று இம்பார்ட்டண்ட்டாக என்ன சொல்கிறாங்க, நான் இங்கே டிஸ்கஸ் பண்ண மாதிரி கோகோ ப்ரைஸஸ் ஆல் டைம் ஹையில் இருக்குது. அவங்களோட ப்ரீமியம் பிராண்டு ஃபேபிலே சாக்லேட்டை அதை அஃபெக்ட் பண்ணலை, நாங்கள் ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுறோன்னு சொல்கிறாரு. இந்த இந்தியாவோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்னால எங்களோட சாக்லேட் பிஸ்னஸ் அஃபெக்ட் ஆகாது, அந்த ப்ரீமியம் செக்மெண்ட்டை நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி குளோபல் பிராண்டாக்குவோம்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் நம்மளெல்லாம் சீப்பாக போட்டிருக்கிறோம். அடுத்த 5 வருஷம் பொறுமையாக இருந்தீங்கன்னா உலகத்தில் one of the largest food கம்பெனிஸாக ITC இருக்கும். நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், நம்ம ஒரு சிகரெட் கம்பெனியை வாங்கலை, நம்ம ஃபுட் அண்ட் ஹோட்டல் கம்பெனியும் வாங்கியிருக்கோம். 20 சப்சிடரிக்கு மேலே இருக்குது ஐடிசியில். அதை தனி வீடியோவாக பின்னாடி போடுறோம். ஜென்ரல் இன்சூரன்ஸ் மார்க்கெட்லேருந்து என்ன நியூஸ்னால் 10% ப்ரீமியம்லாம் ஏறி இருக்குன்னு. பட் இதில் வந்து நம்மகிட்ட ரொம்ப லிமிட்டெட் ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. அந்த லிமிட்டெட் ஆப்ஷன்ஸில் நம்ம டெஃபினட்டாக இதை ஐசிஐசிஐ லொம்பார்டை கரெக்ட் டைமில் கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஐசிஐசிஐ லொம்பார்டும் பாலிசி பஸாரும் ஒரு டைப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கர்நாடகா பேங்க்கில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கர்நாடகா பேங்க் அவங்களோட டைப் போட்டிருக்காங்க. பேடிஎம் பேங்க்கோட சிஇஓ சாவ்லா ரிசைன் பண்ணிட்டார். அது மட்டும் இல்லை, யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸில் பேடிஎம் டிக்ளைன் ஆகிட்டே இருக்குது. ஒரு சிக்னிஃபிகண்ட் மார்க்கெட் ஷேர்லேருந்து இப்போது 9% மார்க்கெட் ஷேர் ஆகிடுச்சு. Market leader PhonePe, number 2 player Google. GPay ஒன்றும் ஃபோன்பேயை கேப்சர் பண்ணல. ஃபோன்பேங்கிறது ஃப்ளிப்கார்ட்டோட கம்பெனி, அதை தனியாக லிஸ்ட் பண்ணுவாங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் இது வந்து நியூஸு. Q4ல் ஆட்டோ கம்பெனி சேல்ஸும் சூப்பராக இருக்குங்கிறாங்க. Passenger vehicle, 2 wheeler, 3 wheeler எல்லாமே நல்லா இருக்குங்கிறாங்க. TVS and Tata Motors will lead the பேக்குன்னு news சொல்லுது. பட் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, ஹோண்டா மோட்டார் ஸ்கூட்டர் கம்பெனியும் ஹீரோ மோட்டரும் ஹையஸ்ட் எவர் சேல்ஸ் பண்ணியிருந்தாலும் மார்க்கெட் ஷேர் கூடுவாங்கன்னு சொல்கிறாங்க. பஜாஜும் டிவிஎஸும் மார்க்கெட் ஷேரை இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. எலக்ட்ரிக் 2 வீலர் சேல்ஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க ஆஃப்டர் சப்சிடி குறைஞ்ச அப்புறம். மோட்டார் வெஹிக்கிள்ஸில், பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸில் வந்து டாடா மோட்டார்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ ஆவாங்கன்னு சொல்கிறாங்க. FADA, Federation of Association of Dealers என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்காதது ஆட்டோ சேல்ஸை இந்த வருஷம் அஃபெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இன்னொரு செய்தி, இதை நான் முன்னாடியே உங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ணது தான். இந்த start up funding 9 year low. Basically என்னென்னா, அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறிடுச்சு, அங்கேருந்து இங்கே ஃப்ரீ மணி வரல, இதுதான் மேட்டர். ஐடிலையும் ஸ்டார்ட் அப் செக்டர்லேயும் ஹையரிங் நின்று போச்சு. உங்கள்கிட்ட பல இடத்துல சொன்ன மாதிரி டிசிஎஸ்லேயே நம்பர் ஆஃப் ஆட்களை குறைச்சிக்கிட்டே போகிறாங்க.
இது வந்து அன்எக்ஸ்பெக்டட். நார்மலாக டாட்டா கம்பெனியில் ஆளை டாட்டா சொல்ல மாட்டாங்க. ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் நியூ பேட்ச், அதாவது ஃப்ரெஷ்ஷாக டிகிரி முடித்தவனை ரெக்ரூட் பண்ணுறது 5 வருஷம் குறைஞ்சிருச்சு. அப்படின்னா கோவிடுக்கு முன்னாடி எந்த லெவலில் இருக்கோ அந்த லெவலில் இருக்குது. அடுத்த வருஷம் இன்னும் மோசமாக இருக்கும். இன்னொரு ஷாக்கிங் நியூஸ் என்னென்னா, ஐஐடி மெட்ராஸ்லேயே 100 பேர் அப்ளை பண்ணாங்கன்னா 45 பேருக்கு வேலை கிடைக்கல. 1000 ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் 450 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஐஐடி மெட்ராஸ்லேயே வேலை கிடைக்கல. ஐடி ஃபர்ம் காக்னிசன்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, 3500 பேரை டாட்டா அல்விதா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு கேள்வி. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆள் பிடிக்கிற மாதிரி பஸ்ஸில் வந்து ஐடி கம்பெனியில் தூக்கின்னு போனதெல்லாம் ஞாபகம் இருந்திருக்கும். சுச்சுவேஷன் மாறிடுச்சு, மார்க்கெட் இறங்கிடுச்சு. அதனால் இது இந்தியா டெக் டிகேடா இல்லையாங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சதுன்னா திரும்பி அமெரிக்காலேருந்து ஸ்டார்ட் அப்புக்கு பணம் வரும். அது இந்த வருஷம் வராதுங்கிற மாதிரி நியூஸ் இருக்குது. அதனால் ஸ்டார்ட் அப் ரொம்ப கஷ்டம். இந்த ஸ்டார்ட் அப்பெல்லாம் கஷ்டம்னா இந்த லாஸ் மேக்கிங் கம்பெனியெல்லாம் ஐபிஓ போடுவாங்க. ஓயோ இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி கடைசியில் ஒன்றுமே இல்லை, ஐபிஓவே போட முடியல. அதே மாதிரி ஸ்விக்கி ஐபிஓ போட போகிறோம் அப்படின்னு ஒரு திடீர் தகவல். ஓலா அவங்களோட இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ்லாம் இழுத்து பூட்டிட்டாங்க. இந்தியாவிலேயே ஊபர்கிட்ட மார்க்கெட் ஷேர் லூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. டூ வீலர்லேயே அவங்க கம்பெனிக்கே விற்றுட்டு சேல் சேல்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த ஓலாவும் பப்ளிக் இஷ்யூ போட போகிறாருன்னாங்க. இது ஜொமாட்டோவாக இருக்கட்டும், ஸ்விக்கியாக இருக்கட்டும், ஓலாவாக இருக்கட்டும், இதெல்லாம் ப்ராஃபிட்டே பண்ணாது. ப்ராஃபிட் இல்லாத கம்பெனியில் டெஃபினட்டாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இன்றைக்கி நம்ம இன்டெலை பற்றி பேசினோம், கூகுளை பற்றி பேசினோம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி பேசினோம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரொம்ப எலிவேட்டடாக இருக்குது. பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூ கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பட்டாஸ் லிஸ்ட்டை கேர்ஃபுல்லாக பாருங்கள். ஒரு 25% ரிட்டர்ன் இருந்த எக்ஸைடெல்லாம் இன்றைக்கி 400 ரூபாய்க்கிட்ட போயிடுச்சு. அமர் ராஜா 600 ரூபாய்க்கு கீழே வந்து திரும்பி 900 ரூபா தாண்டிடுச்சு. டாடா மோட்டார்ஸ் 1000 ரூபாய்க்கு மேலே இருக்குது. டாடா கெமிக்கல் இறங்கினது திரும்பி 1170 போயிடுச்சு. நாட்கோ கீழே விழுந்திருக்கு, 958ல் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் நாட்கோவும் கர்நாடகா பேங்க்கும் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இந்த மார்க்கெட்டில் வேல்யூங்கிறது ரொம்ப பாக்கெட்டாக தேடி கீடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. தேடி பிடிச்சி பாருங்கள், கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அனுப்புங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் தட்ட மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.